Vande Mataram, Vande Mataram, Sujalam.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் Gnanasithan. Abdul Kalam A to Z free coaching centre வாயிலாக தினமொரு சுவாரஸ்யமான தகவலை நான் தொகுத்து வழங்கி வரேன். நான் தொகுத்து வழங்கும் இந்த தினமொரு சுவாரஸ்யமான தகவலில் லாட் ஆஃப் GK இருக்கும். இதை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூக மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்பதே சமூக பற்றாளன் ஞானச்சித்தனாகிய எனது வேண்டுகோள். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, இன்று வந்து ஜனவரி 30ஆம் தேதி. ஜனவரி 30ஆம் தேதி நம்ம ஒவ்வொரு வருஷமும் தியாகிகள் தினமாக கடைபிடிச்சு வரோம். அது மட்டும் இல்லை, தீண்டாமை ஒழிப்பு தினமாக நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். இப்போ தியாகிகள் தினமும் தீண்டாமை ஒழிப்பு தினம் இது ரெண்டுமே எதுக்கு அப்படின்னா, ரெண்டுமே வந்து மகாத்மா காந்தி அவர்களின் நினைவை, அவருடைய தியாகத்தை போற்றும் வகையில் நாம் கடைபிடிச்சிட்டு வரோம். மகாத்மா காந்தி அவர்கள் 1869ஆம் ஆண்டில் அக்டோபர் 2ஆம் தேதி குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர் அப்படிங்கிற இடத்துல பிறந்தார். 1948ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதி டெல்லியில் படுகொலை செய்யப்பட்டார். அவர் படுகொலை செய்யப்பட்ட அந்த ஜனவரி 30ஆம் தேதியை நாம் தியாகிகள் தினமாக நாம் கடைபிடிச்சிட்டு வரோம். அது மட்டும் இல்லை, தீண்டாமை ஒழிப்பு தினமாக நாம் கடைபிடிச்சிட்டு வரோம். இப்போ மகாத்மா காந்தி அவர்கள் தீண்டாமை எதிராக போராடினார். அதாவது தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை வந்து ஒரு மனித நேயமற்ற செயல் அப்படின்னு அவர் சொன்னார். அதாவது உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்த மக்களுக்கு அவர் வந்து உரிமை குரல் கொடுத்தாரு. அதற்காக ஹரிஜன் அப்படிங்கிற பத்திரிகை கூட நடத்தினார். அதனால் தீண்டாமைக்கு எதிராக அவர் போராடுறதுனால அவருடைய நினைவு தினத்தை நம்ம தீண்டாமை ஒழிப்பு தினமாகவும் தியாகிகள் தினமாகவும் கடைபிடிச்சிட்டு வரோம். இப்போ மகாத்மா காந்தி அவர்களை பற்றி நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம். மகாத்மா காந்தி அவர்களுடைய சுயசரிதை வந்து சத்திய சோதனை. அவர் வந்து மகாத்மா காந்தி அப்படின்னு அந்த பட்டத்தை யார் கொடுத்தா அப்படின்னா, தேசிய கீதத்தை எழுதிய ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் தான் மகாத்மா அப்படிங்கிற பட்டத்தை காந்தியடிகளுக்கு கொடுத்தாரு. மகாத்மா காந்தி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 2338 நாட்கள் சிறையில் இருந்தார். அதாவது ஆங்கிலேய ஆதிக்கத்தை எதிர்த்து போராடினார். அதற்காக பல்வேறு போராட்டங்களை முன் வச்சார். அவர் நடத்திய போராட்டங்கள் எல்லாமே அகிம்சை முறையில், அதாவது நான் வயலேஷன். நாமக்கல் கவிஞர் ஐயா வந்து பாட்டு பாடினார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பி யாரும் சேவிரு அப்படின்னு நாமக்கல் கவிஞர்கள் பாடினார். அவருக்கு வந்து காந்திய கவிஞர் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இப்போ மகாத்மா காந்தி அவர்கள் வந்து அகிம்சை அப்படிங்கிற வழியில் போராடினார். அது வந்து உலகத்திலே உள்ள மற்ற நாடுகளுக்கு எல்லாமே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. இப்போ அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் பாரக் ஒபாமா அவர்கள் கூட மகாத்மா காந்தி அவர்களின் நான் வயலேஷன் அந்த அகிம்சை வந்து நான் ரொம்ப விரும்புகிறேன் அப்படின்னு ஒவ்வொரு மேடையிலும் அவர் கூறி வந்தார். அந்த வகையில் அவர் வந்து மிக அதாவது உலகத்திலே உள்ள மற்ற தலைவர்களுக்கெல்லாம் ஒரு இல்லாத சிறப்பு மகாத்மா காந்தி இருக்குது. அதனால தான் அவர் வந்து தேசத்தின் தந்தை, அதாவது இந்திய விடுதலைக்காக போராடினார். அதனால் இந்திய தேசத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். அது மட்டும் இல்லை, அவர் வந்து நிறைய அதாவது சைவ உணவை சாப்பிட்டாரு. வேர்க்கடலை, வெள்ளாட்டுப்பால் இதை தான் சாப்பிட்டு அதாவது திடகாத்திரமாக, அதாவது நான்வெஜ்ஜு நல்லா இருக்காது, வெஜ்ஜு தான் நல்லா இருக்குன்னு சொல்லி, இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா அவருடைய நல்ல பழக்க வழக்கங்களை நான் சொல்கிறதுக்காக இதை மேற்கோள் காட்டுறேன். இப்போ கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் கூட அண்ணாமலை அப்படிங்கிற திரைப்படத்தில் ஒரு பாட்டு வரும். அண்ணல் காந்தி குடித்ததெல்லாம் ஆயுள் வரைக்கும் ஆட்டுப்பாலுங்க, அண்ணாமலைனா குடித்ததெல்லாம் அன்பை வளர்க்கும் மாட்டுப்பால் அப்படின்னு அந்த பாட்டில் வரும். அது மட்டும் இல்லை, புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக, தோலா ஏழை நமக்காக அப்படின்னு வரும். அது மட்டும் இல்லை, நிறைய தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று அப்படிங்கிற பாட்டில் வந்து இந்தியாவின் தந்தை என்று காந்தி இருந்தார், அவர் இடையினிலே ஏழையைப் போல் கந்தை அணிந்தார் அப்படின்னு பாட்டு வரிகள் வரும். இப்போ மகாத்மா காந்தி அவர்கள் 1896லேருந்து 1946 வரைக்கும் கிட்டத்தட்ட 26 முறை தமிழ்நாட்டுக்கு வருகை புரிந்தார். இப்போ அவர் வந்து அதாவது கீழே ஒரு துண்டும் மேலே ஒரு துண்டும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உடைய பழக்க வழக்கத்தை மாற்றினார். அதற்கு காரணம் எந்த ஊர் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு. அதில் மதுரையில் மேலூர் அப்படிங்கிற இடத்துல அவர் வந்து விவசாயிகள் வந்து அந்த விவசாயிகள் வந்து அந்த உடையில் இருந்ததுனால என் தேசத்தில் இப்படியும் கஷ்டப்படுறாங்களே, அதனால் நான் வந்து இனிமேல் இந்தியா வந்து நல்ல நிலைமைக்கு வர வரைக்கும் நான் இனிமேல் உடையை அணிய மாட்டேன்னு சொல்லி அந்த விவசாயிகள் போல் கீழே ஒரு துண்டையும் மேலே ஒரு துண்டையும் போட்டுட்டு இருந்தார். ஈவன் அவர் வந்து டெல்லியில் எவ்வளோ குளிருங்கிறது உங்களுக்கு தெரியும். வட மாநிலத்தில் குளிர்காலத்தில் மிகவும் குளிராக இருக்கும், வெயில் காலத்தில் மிகவும் வெயிலாக இருக்கும். அந்த மாதிரி தேசத்தில் வந்து தன்னுடைய உடையை ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலே அந்த பழக்கத்தை வச்சுருந்தார். ஈவன் இங்கிலாந்துக்கு வட்டமேஜை மாநாடுல போய் கலந்துக்கிற போது கூட அந்த உடையை தான் அவர் போட்டிருந்தார். அப்படிங்கும்போது அவருடைய மன உறுதியை நம்ம எந்த அளவுக்கு அதை நம்ம பார்க்கணும். இதை வந்து மேலோட்டமாக பார்க்காம எவ்வளோ மன உறுதி இருந்தால் அவர் வந்து, நம்மளாம் வந்து இப்போ ஊட்டியோ கொடைக்கானலோ போனால் உடனே முதல்ல நம்ம வாங்குறது வந்து சொட்டர் தான். அப்படி வந்து இருக்கிற காலகட்டத்தில் இவ்வளோ அதாவது இயற்கை சூழலை எதிர்த்து ஒரு மன உறுதியோடு அவர் பல ஆண்டுகளாக கீழே ஒரு துண்டும் மேலே ஒரு துண்டையும் போட்டுட்டு இருந்தார். அதனால் வந்து இங்கிலாந்து பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து மகாத்மா காந்தி அவர்களை வந்து அரை நிர்வாண பக்கிரின்னு கூட திட்டியிருக்கிறார். அதனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர் வந்து மன உறுதியோடு இருந்ததுனால தான் இந்தியாவின் தந்தையாக இருந்தார். அதனால் இந்த கருத்தை நான் எதுக்காக சொல்கிறேன்னா, மன உறுதியோடு போராடணும் நம்மளும் அப்படிங்கிறதுக்காக நான் முன்வைக்கிறேன். அது மட்டும் இல்லை, மகாத்மா காந்தி அவர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. மகாத்மா காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவில் வந்து போராடிய போது, அவர் வந்து வழக்கறிஞராக தென்னாப்பிரிக்காவில் இருந்தபோது, அப்போ தில்லையாடி வள்ளியம்மை அப்படிங்கிற அம்மையார், அதாவது சின்ன பொண்ணு அவங்க, அப்போ வந்து மகாத்மா காந்திக்கு கூட அவங்க போராட்டத்தில் பங்கேற்று அதாவது மகாத்மா காந்தி அவர்கள் வந்து சிறை சென்ற போது முதல்ல என்ன சுடுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீரத்தை வெளிப்படுத்தினாங்க தில்லையாடி வள்ளியம்மை. அதனால் தமிழ்நாட்டின் மீது, தமிழ் மக்களின் மீது மகாத்மா காந்தி அவர்களுக்கு அளப்பரிய ஒரு பற்று இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மகாத்மா காந்தி அவர்களுடைய பையன் தேவதாஸ் காந்தி அவருடைய பையன் வந்து நமது தமிழ்நாட்டின் மூதறிஞர் ராஜாஜி அவர்களுடைய பொண்ணு லட்சுமி அம்மா, இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணத்தை நடத்தி வச்சாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, தமிழர்கள் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் அவர் ஒரு பற்று கொண்ட ஒரு காரணம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். அது மட்டும் இல்லை, மகாத்மா காந்தி அவர்கள் யங் இந்தியா அப்படிங்கிற பத்திரிகையில் ஆசிரியராக இருந்தார். அது மட்டும் இல்லை, ஹரிஜன் அப்படிங்கிற பத்திரிகையை நடத்தினார். இப்படி பல சிறப்புகளை உடையவர் மகாத்மா காந்தி அவர்கள். இப்போ அவருடைய நினைவு தினத்தை நாம் தியாகிகள் தினமாக, தீண்டாமை ஒழிப்பு தினமாக நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். எதுக்காகங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். Accept unity, avoid community, must humanity, maintain our national integrity. தீண்டாமையை ஒழிப்போம், சாதியை உடைப்போம், சரித்திரம் படைப்போம் என்று கூறி இன்றைய சுவாரஸ்யமான தகவலை நான் முடிச்சுக்கிட்டு மீண்டும் ஒரு நல்ல சுவாரஸ்யமான தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.
रघुपति राघव राजा राम, पतित पावन सीताराम, ईश्वर अल्लाह। तेरे नाम।